السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وكلهم آتيه يوم القيامة فردا. آمنا بالله، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகத்தில் நாம் வருகிற போது தனியாகத்தான் வந்தோம். எந்த விதமான ஒரு சார்பு நிலைகளும் இல்லாமல், இப்பொழுது நாம் திரளாக சேமித்து வைத்திருக்கும் பொருள்கள் இல்லாமல், இப்பொழுது நாம் பெற்றிருக்கும் பட்டம் பதவிகள் இல்லாமல், தனியாக, ஏன் ஆடை கூட இல்லாமல் நாம் வெளியிலே வந்தோம். அதன் பின்பு ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்தான். இது சில காலம். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது ரத்தின சுருக்கமாக மிக குறுகிய வார்த்தையில் சொல்வான், மத்தாஉன் கலீல், அவ்வளவுதான். ஒமல் ஹயாத்துத் துன்யா, உலக வாழ்க்கை என்பது இல்லை, ஆனால் சிறியதோர் இன்பமான நிலையை தவிர. ஒரு சிற்றின்பம் என்று நாம் சொல்லுவோமே, கொஞ்ச நேரம் நாம் வந்து ஒரு தாகத்தோடு ஒரு மரத்தடியில் நிற்கிறோம், எங்கும் தண்ணீர் இல்லை, நாலாபுறமும் தண்ணீரை பார்க்கிறோம், இல்லை. அந்த நேரத்தில் மேலிருந்து இரண்டு மூன்று சொட்டுகள் நமக்கு நீர் விழுந்தால், இரண்டு மூன்று சொட்டுகள் நமக்கு நீர் விழுந்தால் நாம் அந்த நீரை நோக்கி நம்முடைய நாக்கை நீட்டி எப்படி நாம் நம்முடைய தாகத்தை தீர்ப்போமோ, சிற்றின்பம் அடைவோமோ, அதுபோல ஒரு இன்பம் தான் இந்த துன்யா என்பது. இவ்வளவுதான் இந்த துன்யா. இங்கே வந்தவர் யாரும் நிரந்தரமாக இருந்ததில்லை. எல்லோரும் வந்தார்கள், விடை பெற்றார்கள். அதுல இந்த உம்மத்திற்கான சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒரு நீண்ட ஆயுள் எல்லாம் கிடையாது. முந்தைய உம்மத்தாவது நூறு ஆண்டுகள் நூற்றாண்டுக்கு மேல் வாழ்ந்தார்கள். இந்த உம்மத்தினுடைய ஒரு பெரும்பாலான வயதுங்கிறது அறுபதிலிருந்து எழுபதற்குள், அதை தாண்டுபவரும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே அதை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு குறுகிய கால வாழ்க்கையில நாம சேமிக்க வேண்டிய அசல் அசல் விஷயம் என்ன? ஏன்னா நாம இப்ப தனியா வந்தோம்னு சொல்லியிருக்கிறோம். இனி பாருங்க, இப்ப வந்த பிறகு நம்ம எல்லாத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் சேகரிச்சிட்டோம் இல்லையா? பொருள்களை சேகரிச்சோம், சொந்த பந்தங்களை சேகரிச்சோம், அது பண்ணோம், இது பண்ணோம், எல்லாம் பண்ணினோம். போகிற போது வந்த மாதிரியே தான் போகும்.
அதுவும் தனியாக தன்னந்தனியாகத்தான் போகும். இதை நான் சொல்லலை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஓ குல்லுஹும் ஆத்திஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா. அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் வருவார்கள் தனியாக கியாமத்து நாளை, யாரையும் சார்ந்தல்ல. எப்படி துன்யாவில் வருகிற போது சார்பு நிலை இல்லாமல் அப்படியே ஒரு ஒரு குழந்தையாக வந்தோமோ அதுபோல மறுமையில் செல்கிற போதும் நமக்கென எந்த ஒரு சார்பு நிலையும் இல்லாமல் நம்மை மட்டுமே அல்லது நம்முடைய அமல்களை மட்டுமே நம்பி செல்வோம். அப்ப இந்த உலகத்தில நாம சேகரிக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து என்பது அமல் தான். ஹதீஸ்ல வந்திருக்குது, மூன்று நபர்கள் ஒரு மையத்தை பின்தொடர்ந்து வருவார்களாம். அதில் இருவர் திரும்பி விடுவார்களாம், ஒன்று மட்டும் அந்த மையத்துடனேயே இருக்குமாம். அந்த ஒன்று என்ன அப்படின்னா அமல். அப்போ இந்த உலகத்தில் நாம் சேகரிக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து என்பது அமல்கள் தான். அதற்காக மற்றதெல்லாம் சேகரிக்க கூடாது என்று பொருள் அல்ல. இஸ்லாம் ஒருபோதும் துறவரமாக வாழுங்கள் என்றோ அல்லது பரம ஏழையாக வாழுங்கள் என்றோ சொல்லலை. எப்படி சொல்லுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எப்படி சொல்றாங்க? குன் ஃபி துன்யா க அன்னக கரீபுன். நீ துன்யாவுல வாழு, எது போல அப்படின்னா ஏழையை போல் வாழு, எளியவனை போல் வாழு, பெரிய வலியவனை போல நான் தான் இல்லாம் என்பது போல வாழாத அந்த சக்தி உனக்கு இல்லை. அப்ப எப்படி வாழ வேண்டும்? நான் ஒரு சாதாரணமான மைத்தோ அஹ்கர் பந்தாஹூங்கிற மாதிரி நான் ஒரு சாதாரணமான அடிமை அப்படிங்கிற சிந்தனையில வாழலாம். சொத்து பத்துகளை சேகரிக்கலாம், வீடுகளை கட்டி வாழலாம். ஆனா நம்முடைய அசல் வீடாகிய கபரை மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கபர் நம்மிடத்திலே சொல்லுதா, நம்ம காதுக்கு தான் அது கேட்கறது இல்லை. ஆனா பைத்துல் குர்பா, நான் தனிமையின் வீடாக இருக்கிறேன். உண்மைதானே? உள்ள போனதுக்கு அப்புறம் எவ்வளவு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும், எவ்வளவு அன்பும் பாசமும் பொழியக்கூடிய நபராக இருந்தாலும் கூட வரப்போறதில்லை. பல பேர்லாம் இறங்கி அடக்க கூட மாட்டாங்க, ரொம்ப நெருங்கிய சொந்தமா இருப்பாங்க, பயம். அப்ப அந்த அளவுக்கு தான் அந்த சொந்தமெல்லாம் இருக்குது. நம்ம கூட வரக்கூடியது என்பது அமல்கள். அல்லாஹ் சொல்றானே, நீங்கள் தனியாகத்தான் வருவீர்கள். அதை கொண்டு என்ன கருத்துனா, நாம சேமித்த சொத்துகளோ, நாம கட்டிய வீடுகளோ, நாம சம்பாதிச்ச மற்ற பதவி பட்டங்களோ வர்றது இல்லை. சொல்லப்போனா எத்தனை டிகிரிகள் நாம படித்திருந்தாலும் இறந்த பிறகு நமக்கு பேரு மையத் என்று தான் சொல்லுவாங்க. அந்த படித்தவர், அந்த கிராஜுவேட்டு என்றெல்லாம் சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்? அவர் வந்த மாதிரியே போறாரு. அமல்கள் சேகரிச்சுட்டு போயிருந்தாருன்னா நூறு நாலா நூறு அவருக்கு வெற்றி. அமல்களே இல்லாமல் போயிருந்தார்னா துனியாவுடைய வாழ்க்கையை அவர் வந்து பாழ்படுத்தி விட்டார் என்று பொருள். அதற்கு மேல் அல்லாஹு தாலா நாளை கியாமத்து நாளையில் அவனுடைய மேலான கருணையை கொண்டு மன்னிப்பது என்பதெல்லாம் பிறகு. ஆனால் உலகத்தில் நமக்கு இருக்க வேண்டிய அசல் சொத்து என்பது அமல்கள். வெறுங்கையோடு வந்தோம், வெறுங்கையோடு தான் செல்வோம்.
உலகத்தை ஆண்ட மன்னர்களில் ஒருவர் மன்னர் சுலைமானுல் கானூனி என்பவர். அவர் தன்னுடைய மரண தருவாயில் கூறுகிறார் தன்னுடன் இருப்பவர்களிடத்தில், இதா முத்து, நான் இறந்து விட்டால் நீங்கள் என்னை சந்தூக்கிலே வைத்து எடுத்து செல்கிற போது இரண்டு கைகளையும் வெளியில் நீட்டியவாறு என்னுடைய அந்த ஜனாசாவை எடுத்து செல்லுங்கள். இரு கைகளையும் ஒட்டுனவாறு வைக்கிறோமா இல்லையா? அப்படி இல்லாமல் ரெண்டு கையை வெளியில நீங்க சந்தூக்குக்கு வெளியே தெரியணும், மக்கள் எல்லாம் அறிய வேண்டும். மிகப்பெரிய மன்னர் கூட வெறுங்கையோடு தான் பயணமாகிறார். மிகப்பெரிய மன்னர் கூட உலகத்தை விட்டு போகிற போது வெறுங்கையோடு தான் பயணமாகிறார் என்பது மக்களுக்கு தெரியணும் என்பதற்காக நீங்க அப்படி செய்யுங்கன்னு வசியத்தை செய்தாரா மன்னர் சுலைமானுல் கானூனி. அப்படியானால் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, முஸ்லிம்களாகிய நாம், மிகப்பெரிய அறிவாளிகளாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அமல்கள். குர்ஆன் ஓதணும்னு சொன்னா அந்த குர்ஆன் வந்து கபரில் பிரகாசமாக இருக்கும். வேணுமா இல்லையா? கபருக்கு நாம போகும்போது டார்ச் கொண்டு போக முடியுமா? இல்லை மொபைலுடைய லைட் எதுவுமே இல்லைங்க, அது இருட்டு தாங்க. அப்படியே மண்ணை போட்டு நம்மளை அடக்கிறாங்கல்ல, அங்க வெளிச்சம் வேணும்னு சொன்னா அமல்கள், குறிப்பாக கிராத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்க. குர்ஆன் ஓதுனா குர்ஆனுடைய ஒளி அங்க இருக்கும். அல்லாஹ் அக்பர், நம்ம வெளிச்சத்தில் இருக்கலாம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதுபோல நாம என்னென்ன அமல்களை மேற்கொள்கிறோமோ அதுதான் நமக்கு கை கொடுக்கும். நாளை கியாமத்து நாளையில ஈமானிய உள்ளத்தோடும் ஈமானிய உள்ளத்தோடும் அமல சாலிகோடும் வந்தால் அவருக்கு பயன். அதை தவிர்த்து அது இல்லாமல் எவ்வளவு சொந்த பந்தங்களை கொண்டு வந்தாலும் அது பயன் இல்லை. யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், அந்த நாளில் எந்த பொருளும் எந்த குழந்தை செல்வங்களும் செல்வங்களும் பயன் கொடுக்க மாட்டார்கள். இல்லாமன் அத்தல்லாஹ பி கல்பின் சலீம், யார் ஈமானிய உள்ளத்தோடு சலாமத்தான உள்ளத்தோடு வருவார். சலாமத்துன்னு சொன்னா குஃப்ரை விட்டும் ஜஹாலத்தை விட்டும் ஷிர்கை விட்டும் நீங்கிய உள்ளம் என்று பொருள். அப்போ ஷிர்கை விட்டும் நீங்கிய உள்ளத்தோடு யார் ரப்பிடத்தில் வருகிறாரோ அவருக்கு அது பயன் தரும். மூமினாக ஒருத்தர் அல்லாஹ்விடத்தில் வந்துவிட்டால், அவர் ஒருவேளை பாவியாக வந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி ஷஃபாஅத் அவருக்கு பலன் கொடுக்கும். அவருடைய குடும்பத்தில் உண்டான அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தோடு வாழ்ந்த மறைந்தவர்களுடைய ஷஃபாஅத் பயன் கொடுக்கும். அது இல்லைன்னு சொன்னா எதுவுமே இல்லை. இப்போ நாம் அதை நம்ப போறதில்லை. எதை? அந்த ஷஃபாஅத் இந்த ஷஃபாஅத். நம்முடைய அமல்களை நாம நம்பணும். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தின் மீது நமக்கு ஒரு ஆசை இருக்கும். இந்த ரெண்டையும் நாம வந்து ஒரு பெரிய சொத்தாக கருதி துனியாவிலிருந்து நாம போகணும். எப்படி பார்த்தாலும் நாம போகக்கூடிய நேரத்துல மற்றவங்களுக்கு தெரியாது நம்ம எதை கொண்டு போறோம்னு தெரியாது. நமக்கு நல்லா தெரியும், கேள்விப்பட்டிருக்கோம்ல. அதாவது இறக்கக்கூடிய அந்த மையத்து நல்ல மையத்தாக இருந்தால் அது சொல்லுமா, என்னை சீக்கிரம் கொண்டு தஃபன் செய்யுங்கள். ஏன்? அங்கே இருக்கக்கூடிய ராகத்துகளை அனுபவிப்பதற்காக. இறக்கக்கூடிய மையத்து அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். தீய மையத்தாக பாவமோ குஃபுரோ அந்த நிலையில மரணித்த மையத்தாக இருந்தால் என்னை கொண்டு போகாதீங்க, இங்கேயே வையுங்கள் என்று சொல்லுமாம். ஏன்னா அங்கே போன பிறகு நிலைமை வேறு மாதிரி இருக்கும். நான் சொல்ல வருவது பயம் காட்டுவதற்காக அல்ல. நம்முடைய மிகப்பெரிய சொத்து என்பது அமல்கள். அதை நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேகரித்து கொள்ள வேண்டும். குறிப்பாக கபரிலே நமக்கு வெளிச்சம் கிடைப்பதற்கு. ஏன்னா தனியாக போகக்கூடிய நமக்கு ஆட்கள் துணை வேண்டும். நமக்கு வெளிச்சம் வேண்டும் என்று சொன்னால் இந்த குர்ஆனை ஓதுதல், குறிப்பாக சூரத்துல் முல்க் போன்ற சூறாக்களை, தபாரக்கல்லதி பேதிகள் முல்க் என்கிற அந்த சூறாவை, அதுபோல மற்ற சூறாக்களை நாம தினமும் அன்றாடம் எப்படி ஒரு நாளைக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களை நாம் வந்து டைம் டேபிள் போட்டு வச்சிருப்போமோ அதில் இதுவும் இருக்கும். நான் வந்து இன்னென்ன சூறாக்களை ஓதுவேன். ஏண்டா இந்த சூறாக்கள் எல்லாம் கபரில் நமக்கு விசாலமான வெளிச்சமான வாழ்க்கையை பெற்றுத் தருகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அமல்களோடு வாழ்ந்து அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல்களாக ஆகி அது நம்முடைய கபருக்கும் நாளை மறுமையிலும் பயன் தரக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.